Audio Jungle.
அறிவார்ந்த ஊடகத் தோழர்களுக்கு வணக்கம். இன்று இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் என்ற எங்களது அமைப்பின் சார்பாக எங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு கூற விரும்புகின்றோம். இந்த இயக்கம் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எந்த அரசியல் கட்சிகளின் சார்பாகவும் வரவில்லை. எங்களுக்கு என்ற ஒரு வேட்பாளர்களாகவும் நாங்கள் இங்கே வரவில்லை. நாங்கள் இங்கே வருவதற்கான காரணம், ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் இருந்த ஒரு நிலைமையை விட அபாயகரமான ஒரு சூழல் இன்று காணப்படுகிறது. இந்த சூழலில் எங்களை போன்றவர்கள் எங்களது அக்கறை தேர்தல் அல்ல, மாறாக இந்திய அரசியலமைப்பால் வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டுள்ள இந்திய தேசம் என்ற கட்டமைப்பும் அரசியலமைப்பால் நமக்கு தரப்பட்டுள்ள ஜனநாயக நிர்வாக அமைப்புகளும் பெருமளவிற்கு சீரழிக்கப்பட்டு விட்டதாக நாங்கள் நினைக்கின்றோம். அந்த சீரழிவிலிருந்து இந்திய தேசத்தை மீட்டெடுக்கவும் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கவும் தேர்தல் அரசியலில் இல்லாத வெகு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, அரசியல் சார்பு அற்றவர்களுக்கு இந்த அபாயத்தை உணர்த்தும் விதமாக இந்த இயக்கத்தை, அதன் பரப்புரையை துவங்க இருக்கின்றோம். இந்திய அரசியலமைப்பு தான் எங்களது அடிப்படையான அக்கறை. இந்திய அரசியலமைப்பு தருகின்ற தேசத்தையும் அந்த ஜனநாயகத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பது. இந்திய அரசியலமைப்பு என்பது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்ற பெயரில் ஒரு அரசு அமைப்பை நமக்கு தந்துள்ளது. யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்றால் அடிப்படை ஸ்டேட்ஸ் என்று பொருள்படும். யூனியன் அவற்றால் உருவாக்கப்படுவது என்று பொருள்படும். ஆகவே ஒன்றியம் என்பது ஒற்றை தேசம் என்பதாக ஒரு கருத்து உருவாக்கப்பட்டு அது பலவந்தமாக நம் மீது திணிக்கப்படுகிறது. நாம் இந்திய தேசத்தின் எதிரிகள் அல்ல, இந்திய தேசத்தை நேசிப்பவர்கள். ஆனால் அந்த இந்திய தேசியம் என்பது மாநிலங்களின் இணைப்பால் உருவான ஒன்று என்ற அடிப்படை தகர்க்கப்படுகின்ற பொழுது அதை எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம்.
இரண்டாவது, ஜனநாயகம் என்பது தேர்தலுடன் மட்டும் நின்று விடுவதல்ல. தேர்தல் என்பது ஜனநாயகத்தின் ஒரு பகுதி. தேர்தலே ஜனநாயகமாகி விடாது. இரண்டு தேர்தலுக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த ஜனநாயக அமைப்புகள் எந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை அறிய வேண்டும். ஜனநாயகம் என்பது அதன் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் என்று சொல்லக்கூடிய இரண்டு வகைகளிலும் பாதுகாக்கப்பட வேண்டியது. இங்கே பொய்யுரைகளையும் நம்பி ஒரு ஆட்சி நடக்கிறது. பொய்யான குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள். இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும், ஆளுகின்ற கட்சியையும் அவர்களை ஆதரிப்பவர்களையும் தவிர அனைத்து கட்சிகளும் ஊழல் கட்சிகளாக சொல்லப்படுகின்றன. அவர்கள் பயன்படுத்துகின்ற சொல்லே ஜனநாயக விரோதமானது. காங்கிரஸ் முக்த பாரத் என்று சொல்லுகின்றார்கள், காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்கின்றார்கள். தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது திமுக முக்த தமிழ்நாடு என்று சொல்லுகின்றார்கள். மாற்று சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வதுதான் ஜனநாயக அமைப்பு. ஒரு மாற்று கட்சியினரை ஒழிப்பதை ஒரு நோக்கமாக ஒரு அரசியல் கட்சி, அதுவும் ஆளுங்கட்சி சொல்லுவது என்றால் அதை ஒழிப்பதற்காக எந்த வழிமுறையும் கையாளாக கையா கையாளுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்று பொருளாகிறது. அதை நாம் நடைமுறையில் பார்க்கின்றோம். பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற வங்கி கணக்குகள் முடக்கப்படுகின்றன, செயலற்று போகும் அளவுக்கு முடக்கப்படுகின்றன. தேர்தல் அறிக்கை வந்துவிட்டால் அரசின் புதிய எந்த அறிவிப்பும் வரக்கூடாது என்று அந்த நெறிமுறைகள் கூறுகிறது. ஆனால் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு இடி, ஐடி என்ற பெயர்கள் பல பெயர்களில் புதிய நடவடிக்கைகள் வருகின்றன. அதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. ஜனநாயகம் என்பது எதிர்க்கட்சிகளுக்கு அமைக்கப்பட அனுமதிக்கப்படுகின்ற சம வாய்ப்பு என்பதை பொறுத்ததாகும். சம வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. மாறாக எதிர்க்கட்சிகள் இப்பொழுது சிறைகளுக்குள் போக வேண்டிய ஒரு சூழலை அதிகாரத்தை பயன்படுத்தி உருவாக்கி இருக்கின்றார்கள். இது ஜனநாயகம் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அதை தவிர ஜனநாயகத்தின் தூண்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் இப்பொழுது பெரும் அவதிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன, அடிக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொன்றையும் பார்க்கின்றோம், ஊடகம் உள்ளிட்ட அனைத்தையும் பார்க்கின்றோம். சுதந்திரமான ஊடகம் என்பது இன்று இயலாத ஒன்றாக மாறிவிட்டது. அதிகாரிகள் என்பவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. ஆளும் கட்சியின் ஊதுகுழலாக செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். பொய்யான தகவல்கள் தரப்படுகின்றன. ஆளும் தரப்பில் உள்ள கேள்விக்குரிய நடவடிக்கைகள் மூடி மறைக்கப்படுகின்றன.
பல ஊழல்கள், பெருமளவிற்கான ஊழல்கள் ஆளுங்கட்சியால் நடத்தப்படுகின்றன. அவை அனைத்தும் இப்பொழுது மூடப்பட்டு வருகின்றன. மக்களிடையே விவாதத்திற்கு விடாமல் தடை செய்யப்பட்டு வருகின்றன. நாம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், மக்களுக்கு ஜனநாயக உணர்வு வேண்டும், மக்களுக்கு இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்க வேண்டும். தேர்தலுடன் முடிவது அல்ல. இந்த உணர்வை ஊட்ட வேண்டும் என்றால் உண்மை நிலவரத்தை அரசியல் சார்பற்றவர்களுக்கும் நாம் உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இளைய தலைமுறை அது மிகவும் முக்கியம். வருங்கால இந்தியா அவர்கள் கையில் இருக்கிறது. அவர்கள் பரப்புரையின் மோசடியால் தவறான வழிக்கு இட்டுச் செல்லப்படாமல் உண்மையை அறிந்து சுயேட்சையாக செயல்படக்கூடிய அளவிற்கு வர வேண்டும் என்றால் அதற்கு அரசியல் சார்பற்ற இயக்கங்கள் தேவைப்படுகின்றன. நாங்கள் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் எதிரானவர்கள் அல்ல, எந்த அரசியல் கட்சிகளின் ஊதுகுழலாகவும் இருக்க விரும்பவில்லை. ஆனால் இந்திய அரசியலமைப்பின் உண்மை வடிவம், உண்மை தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்தியா என்கின்ற அந்த பன்முக நாடு, தேசம் என்பது பாதுகாக்கப்பட்டாக வேண்டும். ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே அரசு, ஒற்றை தேர்தல் என்பது எல்லாம் உண்மையில் வெகு பகுதியில் உள்ள மக்களது பண்பாட்டு உணர்வுகளை, சமூக உணர்வுகளை, அரசியல் தனித்தன்மைகளை அழிப்பதற்காக பயன்படுத்தப்படும். கூட்டாட்சித்தன்மை வர வேண்டும் என்றால், நீடிக்க வேண்டும் என்றால் இந்த ஒற்றை என்ற சொல் தவிர்க்கப்பட வேண்டும். கூட்டு அல்லது இணைப்பு என்ற சொல் பயன்படுத்தப்பட வேண்டும். இங்கு இங்கு ஆளுகின்ற அந்த மைய அரசின் தத்துவம் என்பதுவே பன்முகத்தை மறுப்பதும் ஒற்றையை திணிப்பதுமாக இருக்கிறது. இந்த உண்மையை இளைஞர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே அந்த ஒரு நோக்கத்திற்காக, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக, ஒரு அரசியல் அறிவை கொண்டு செல்வதற்காக இந்த இந்திய ஜனநாயக பாதுகாப்பு இயக்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது நேரடி அரசியல் ஈடுபடுவது அல்ல, அரசியலில் எது நமக்கு அடிப்படை என்பதை கூறுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அரசியல் சிந்தனைகள் உள்ளூர் அரசியலோடு தேர்தலை முடித்து கொண்டால் அது நம்மை இன்று சீரழிக்கின்ற மைய அரசின் ஆட்சியாளருக்கு சாதகமாக அமைந்துவிடும். இன்றைய தேர்தல் என்பது மைய அரசில் யார் இருக்க வேண்டும், யார் ஆள வேண்டும், எந்த சக்தி எந்த சித்தாந்தம் ஆள வேண்டும் என்பதை பொறுத்த விஷயம். இதை மாநில அரசியலாக சுருக்கி விடுவது என்பது மிக விபரீதமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதையும் நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். இன்று உள்ள ஆட்சியின் ஆட்சியினால் சீரழிக்கப்பட்ட உண்மை நிலவரங்கள் மறைக்கப்படுகின்றன. அந்த உண்மை நிலவரங்களை உங்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களிடையே உள்ள சிந்தனையாளர்கள், அறிவார்ந்த பெரியவர்கள் ஆவணங்களை அவர்கள் உண்மையின் அடிப்படையில் தொகுத்திருக்கின்றார்கள். இந்த ஆவணங்களின் கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஆகவே அருமை ஊடகத் தோழர்களே, எங்களது உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள், எங்களது தேசத்தின் மீதான அக்கறையை புரிந்து கொள்ளுங்கள், அரசியலமைப்பின் மீதான அக்கறையை புரிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை உங்கள் மூலமாக இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்ல விரும்புகின்றோம். இதனைத் தொடர்ந்து எங்களது கொள்கை அறிக்கை, அதன் சாராம்சத்தை உங்களுக்கு விளக்குவதற்காக தோழர் ஜவஹர் நேசன், அவர் மேனாள் துணைவேந்தர், மைசூர் பல்கலைக்கழகத்தில் இருந்தவர், அவர் இந்த தமது கருத்துக்களை உங்களிடையே கூறுவார்.